செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அரசியலில் திடீர் திருப்பம். தமிழ்நாடு பாஜக தலைவராக அண்ணாமலையே தொடர வேண்டும் என்று முதல்வர் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். ஆளுநரும் அப்படியே தொடர வேண்டுமாம் முதல்வர் ஆசைப்படுகின்றார். திமுகவை தினம் தினம் வச்சு செய்யக்கூடிய அண்ணாமலையே வந்து தமிழ்நாடு பாஜக தலைவராக தொடர வேண்டுமாம் நம்ம முதல்வர் விருப்பம் தெரிவித்திருக்கின்றார். ஏன் அப்படி விருப்பம் தெரிவித்திருக்கின்றார் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கணும். அதோட ஆளுநருக்கு முழு சப்போர்ட்டா இருக்க போறாராம் நம்ம முதல்வர். அதையெல்லாம் தாண்டி இந்தியாவில் சமீபத்தில் ரெண்டு துயர சம்பவங்கள் நடந்ததாம். இப்ப நினைத்தால் கூட முதல்வருடைய மனமானது கணக்கிறதா. அப்படி என்ன ரெண்டு துயர சம்பவம் நடந்து போச்சு அப்படின்றதும் பார்க்கணுங்க. முதல்ல அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக திமுகவுடைய தவறுகள், முதல்வருடைய தவறான விஷயங்கள், காவல்துறையினுடைய தோல்வி, தமிழகத்துல தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறல்கள், காவல்துறைக்கு மிரட்டல் விடப்படுகின்ற காட்சிகள், இவற்றையெல்லாம் பக்கம் பக்கமாக பட்டியலிடக்கூடிய அண்ணாமலை தான் தமிழ்நாடு பாஜக தலைவராக தொடர வேண்டும் என்று முதல்வர் விரும்புகின்றார். இப்போ அண்ணாமலை தலைவராக இருந்தார்னா அடுத்தடுத்து திமுக வெற்றி பெறுமா? ஏன்னா தொடர்ச்சியாக ஆளுநரும் அண்ணாமலையும் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழரை பற்றியும் தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் இல்லாத பொல்லாததையெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களாம். அதனால நாம பிரச்சாரம் பண்ண தேவையில்ல, ஆளுநரும் அண்ணாமலையும் மட்டும் இங்க இருந்தாங்கன்னா அவங்களே நமக்காக பிரச்சாரம் பண்ணி விடுவார்கள், நாம் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் சொல்லுகின்றார். உண்மையாகவே வந்து ஆளுநர் இங்க இருக்க வேண்டும் என்று முதல்வர் ஆசைப்படுகின்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகின்ற நம்ம முதல்வர் அவங்களுடைய மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்திலும் சரி, செயற்குழு பொதுக்குழு ஆலோசனை கூட்டத்திலும் சரி, ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்று ஒத்த காலில் நின்னவர் யாரு? நம்ம முதல்வர் தான். தீர்மானம் போட்டவங்க யாரு? திமுக காரங்க தான். அப்போ பொதுக்கூட்ட மேடையில போயிட்டு ஆளுநர் இங்கே இருக்க வேண்டும் என்று சொல்வது வஞ்ச புகழ்ச்சி அணிதானே. பார்லிமெண்ட்ல ஆர் என் ரவி அவர்களை திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது யாரு? பார்லிமெண்ட்டுக்கு வெளியில திமுக எம்பிக்கள் ஒன்றா சேர்ந்துகிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை திரும்ப பெற வேண்டும் என்று போராட்டம் நடத்தினது யாரு? நீதிமன்றத்தில் போயிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணது யாரு? திமுக. இப்படியும் ஆளுநருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி விட்டு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு நேத்து திருவள்ளூர்ல பட்ஜெட்ல தமிழகத்தை புறக்கணித்திருக்கிறது என்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆளுநர் இருந்தா தான் திமுக தொடர்ச்சியா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அதுல ஒரு நியாயத்தை சொல்றாரு நம்ம முதல்வர். திமுக பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துல எத்தனையோ தீர்மானங்களை கொண்டு வருகின்றோம். மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக கூட வந்து நம்ம தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா நம்ம ஆளுநருக்கு எதிராக எப்பயாவது தீர்மானம் கொண்டு வந்திருக்குமா பாத்தீங்களா? திரும்ப பெற வேண்டும் என்றோ இல்ல ஆளுநருக்கு எதிராக கண்டன தீர்மானமோ நம்ம கொண்டு வந்திருக்குமா பாத்தீங்களா? நாம ஆளுநருக்கு எதிராக சட்டப்பேரவையில கண்டன தீர்மானமே கொண்டு வர மாட்டோம். ஏன்? நமக்காக பொது வெளியில போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ஆளுநர், அவரை எதற்காக திரும்ப பெற வேண்டும்? அவர் இருந்தா தானே நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் பேசுறாரு. பேசிட்டே இருக்கும்போது போன் வந்துருச்சு, என்னன்னு கேட்கலாம் இருங்க. இப்படி தமிழ்நாட்டிலேயே ஆளுநர் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நம்ம முதல்வர் ஆளுநரை விமர்சிக்கவில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளூர் பொதுக்கூட்டத்துல ஆளுநரை தான் அதிகமாக விமர்சனம் செஞ்சாரு. ஒரு ஆளுநர் இருக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டில், அவர் வருஷத்துக்கு ஒரு முறை சட்டமன்றத்துக்கு வருகின்றாரு. அப்படி சட்டமன்றத்துக்கு வருகின்ற பொழுது தேசிய கீதம் போடலை அப்படின்னு சொல்லிவிட்டு வெளிநடப்பு செய்கின்றார். ஒரு மாநில அரசாங்கமானது ஓராண்டு காலத்துல என்ன செய்திருக்கிறதோ அதை தொகுத்து ஆளுநர் உரையாக நாம தயாரித்து ஆளுநர்கிட்ட கொடுத்து இதை படிங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அதை படிக்காம வெளியேறுகின்றார். ஆனா மோடி அவர்களே பார்லிமெண்ட்ல பதிவு செய்கின்றார், நான் குஜராத் முதல்வராக இருக்கின்ற போது எங்களுடைய உரையை காங்கிரசினுடைய ஆளுநர்கள் படித்தார்கள், ஏன்னா அதான் சட்டம். அதே மாதிரிதான் குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா எங்க உரையை படிக்கின்றார்கள். கண்டிப்பாக எதிர்கட்சிகள் இந்த குடியரசுத் தலைவர் உரையில என்ன இருக்குதுன்னு நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆளுநர்கள் மாநில அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டு எழுதி கொடுக்கின்ற உரையை படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்து பொதுவெளியில என்னவெல்லாம் பேசினாரோ, காங்கிரஸ் அரசாங்கத்துக்கிட்ட என்னெல்லாம் கோரிக்கை வச்சாரோ அதே கோரிக்கை தான் நாங்க வைக்கிறோம் இன்னைக்கு அப்படின்னு நம்ம முதல்வர் ஆளுநர் மீது கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையும் ஆளுநரும் தொடர்ந்தால் தொடர்ச்சியாக திமுக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கும் சொல்வது எதனால அப்படின்னு நீங்க கொஞ்சம் ஆராயணும். ஆளுநருக்கு எதிராக என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சிட்டாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களை வைத்து ஆளுநருக்கு எதிராக போராட்டமும் நடத்திட்டாங்க, கருப்பு கொடியும் காட்டிட்டாங்க, கம்புகளையும் வீசிட்டாங்க. ஆனா ஆளுநரை மாத்திர மாதிரி தெரியல. பிறகு ஆளுநர் வந்து மூன்றாண்டு காலம் ஆகி போய்விட்டது. பதவி முடிந்தும் பதவி காலம் முடிந்தும் ஆளுநர்கள் ராஜ்பவன்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அது மட்டும் இல்ல, துரைமுருகன் அவர்களை விட்டு ஆளுநர் மாளிகைக்கு அவ்வளோ பெரிய இடம் எதற்காக? ஏன் அங்க புதிய தலைமைச் செயலகம் கட்டக்கூடாது? அந்த இடம் தமிழ்நாட்டுக்கு சொந்தமாச்சே. அதனால அரசு இடத்துல ஆளுநர் மாளிகைக்கென்று ஒரு சின்ன இடத்தை ஒதுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய ஒரு அறுநூத்தி ஐம்பது ஏக்கராவில் அப்படியே தலைமைச் செயலகம் கட்டினா என்ன? நாம் ஏன் இடம் ஏன் அங்கே போய் தேடிக்கொண்டிருக்க வேண்டும்? ஆளுநருக்கு அவ்வளவு பெரிய இடம் எதற்காக?
ஒரு விருந்தினராக வந்திருக்கின்றார், தமிழக அரசாங்கம் தருகின்ற சம்பளத்தை பெறுகின்றார். அவரு ஆளுநர் மாளிகையில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராகவே பேசிட்டு இருப்பார். அவருக்கு அவ்வளவு பெரிய இடமா? அந்த இடத்தை கைப்பற்றி தலைமைச் செயலகம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு சம்பளம் கொடுப்பதில் இருந்து தமிழ்நாட்டு காசுல சாப்பிட்ற வரைக்கும் ஆளுநருடைய வீடு அவ்வளவு பெருசு தேவையில்ல, அதை முடக்கணும் என்ற வரைக்கும் என்னென்ன செய்து பார்க்க முடியுமோ அத்தனையும் செய்து பார்த்தாகி போய்விட்டது. எந்த எதிர்ப்புக்கும் ஆளுநரும் பயப்படுறதில்ல. மத்திய அரசாங்கம் என்னடா தமிழக அரசாங்கம் இந்த ஆளுநர்கிட்ட போராடி கொண்டு இருக்கிறது, சரி ஆளுநரை திரும்ப பெறுவோம் என்று திரும்பவும் பெறல. அதனால ஒருவேளை தவர் ஆளுநரை விட்டா வச்சுக்கிறீங்க, அவர் இங்க இருந்தாருன்னா நாங்க தான் ஏன் வெற்றி பெறுவோம், ஏடா கூடமா பேசியிருக்காரு, தமிழ்நாடு பற்றியும் தெரியல, தமிழ்நாட்டு மக்களை பற்றியும் தெரியல, எதுக்கு அவரை விட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னு. ஓஹோ, ஆளுநர் இங்க இருந்தாருன்னா அப்ப திமுக வெற்றி பெறுமா, அப்ப மாத்திட்டு புதிய ஆளுநரை போடுமா அப்படின்னு ஏதும் தெரியாத பச்சை குழந்தை மாதிரி அமித்ஷாவும் மோடியும் திங்க் பண்ணுவாங்கன்னு சொல்லிவிட்டு ஆளுநர் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு வந்து முதல்வர் சொல்வதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. திமுக கண்ணுல அண்ணாமலையும் ஆளுநரும் விரல விட்டு ஆட்டுவதனாலதான் ஆளுநரை கூப்பிட்டுங்க அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணியாக சொல்லுகின்றார். இப்போ அண்ணாமலையுடைய நிலைப்பாட்டுக்கு வருவோமே.
டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன்று ரெண்டு விட்டாரு, அது மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒருவேளை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நடவடிக்கை எடுக்காம விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தான் காப்பாத்துறோர் என்று நினைச்சுக்கிட்டு அண்ணாமலை தொடரட்டும் என்று நினைக்கிறாரா முதல்வர்?
திமுகவை லைம் லைட்லயே வச்சு நிற்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை தான். ஊடகமும் திமுக பற்றி பேசுவது கிடையாது, திமுக தவறுகளை பற்றி பேசுவது கிடையாது. எடப்பாடி பழனிசாமியும் மாசத்துக்கு ஒரு முறை தான் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. அவர் என்னவோ ஆளுங்கட்சி மாதிரியும் பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பத்திரிகையாளரை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தான் சந்திக்கிறாரு. அதனால திமுக உயிர்ப்புடன் இருக்கணும்னா எதிர்கட்சிகள் எதிர்த்து கொண்டே இருக்கணும். அப்படி அண்ணாமலை தான் வந்து பாத்தீங்கன்னா அனுதினமும் குற்றச்சாட்டு வச்சுக்கிறாரு. திமுக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ திமுகவினரும் ஆக்டிவா இருப்பதற்கும் திமுக ஆக்டிவா இருப்பதற்கும் முதலமைச்சர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அதுக்கு அண்ணாமலை இருப்பதனால அதனால அண்ணாமலை தான் தொடரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதல்வர் ஆசைப்படுகின்றார். எதிரி இல்லைன்னா யாருக்கிட்ட நம்ம எதிர்த்து போராடுவது, நாம எப்படி பொதுத்தளத்துக்கு வர்றது? அதனால அண்ணாமலை இருக்கட்டும் அப்படின்னு ஆசைப்படுறாரு போல இருக்கிறது. அண்ணாமலை கேட்கின்ற கேள்விகளுக்கு திமுக கிட்ட இருந்து பதில் வரல. அதனால ஆளுநருக்கு சொன்ன மாதிரி அண்ணாமலைக்கு சொல்லி வைப்போம், ஒருவேளை அண்ணாமலையை மாத்திட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நப்பாசை தான். சரி, இந்தியாவிலே ரெண்டு பெரும் துயர சம்பவம் நடந்ததாக சொன்னாங்களே அப்படின்னு சொல்லும்போது, பிரயாகராஜில் மௌனி அமாவாசையின் போது ஒரே தருணத்துல மக்கள் நீராட குவிந்ததுனால முப்பது பேர் உயிரிழந்து விட்டார்களாம். நம்ம முதல்வர் சொல்றாரு நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தார்கள் என்று. அகிலேஷ் யாதவ் சொல்றாரா, இறந்தவருடைய உடலை ஜேசிபி கொண்டு வந்து நோண்டி எடுத்தார்கள். மனிதாபமானமற்ற உத்தரப்பிரதேச அரசாங்கம் பார்லிமெண்ட்ல விவாதம் நடத்தணும். நாற்பத்தெட்டு பேரை தாண்டி அதிகமான பேர் உயிரிழந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வந்து அகிலேஷ் யாதவ் சொன்னாராம். நம்ம முதல்வர் திருவள்ளூர்ல சொல்றாரு, ஏயா திரிவேணி சங்கமத்துல வந்து நீராடுகள் என்று சொன்னீங்க, ஆனா உரிய பாதுகாப்பு கொடுத்தீங்களா? அப்பாவியா போச்சேப்பா உயிரு. இதை நினைத்தால் இன்றும் நெஞ்சு பதை பதைக்கிறது அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டில் கூட தான் வாங்க ஏர் ஷோ நடத்துறாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. குடிக்க தண்ணி வைக்கல, அஞ்சு பேர் செத்து போட்டான். இதுக்கு யார் பொறுப்பு? அது மட்டும் கிடையாது, இன்னும் கூட நினைக்கின்ற போது கண்ணில் தண்ணி வருதான் நம்ம முதல்வருக்கு. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறினவங்களை ஒரு நூற்றி நான்கு பேருக்கு காலையும் கையிலும் விலங்கிட்டு இந்தியாவில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்களாம். என்ன ஒரு கண்ணியமற்ற செயல்! இப்படி பதைபதைக்கின்ற செயலை அமெரிக்கா செய்திருக்கின்ற போது மோடி விஸ்வகுருவான், எல்லா நாட்டுக்கும் போனாராம், எல்லா தலைவர்களும் நட்பானவர்களாம். இன்னைக்கு மோடி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயப்படாதவராம். ஆனா அப்படியாப்பட்ட மோடியால கைகளிலும் கால்களிலும் விலங்கிட்டு அழைத்து வருகின்ற சூழ்நிலையை தடுக்க முடியலையாம். அதிலும் மட்டும் இல்ல, ட்ரம்ப் தான் உங்க நண்பராச்சே சொல்லி சரி செய்திருக்கலாமே, ஏன் செய்யல? இப்படி கொடுமைகள் நடக்கிறது, நீங்க தமிழ்நாட்டை பற்றி குறை சொல்றீங்களா? அதாவது தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக திரும்பல, அதனால மத கலவரத்தை உருவாக்க பாக்குறீங்களா? இங்க அரசியல் வேறு ஆன்மீகம் வேறு என்று நினைக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள், என்றைக்கும் குழம்ப மாட்டார்கள். அதனால குழப்பத்தை ஏற்படுத்தணும் என்று நினைக்கிறீங்க, ஆனா ஒருபோதும் இங்க குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது. நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழரா இருக்கலாம், தமிழரா இருந்தா மட்டும் போதுமா? திருக்குறள் சொன்னா மட்டும் போதுமா? தமிழ்நாடு பெயரே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல இடம்பெறலையே அப்படின்னு முதல்வர் கேட்கிறாரு. கூடவே சொல்றாரு, பீகார் என்ற பெயரை தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தினுடைய பெயரும் இல்லை. பீகார் பீகார் என்று ஆறு முறை சொன்னாரு. ஏன் சொன்னாரு? அந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை எலெக்ஷன் நடக்க போகுது, அதனால பீகார் பீகார் என்று அவர் சொன்னாரு. அதனால தேர்தலை மையப்படுத்தி சில மாநிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சலுகை அளிப்பது, சில மாநிலங்களை வஞ்சிப்பது பாஜகவினுடைய கைவந்த கலையா இருக்கலாம். ஆனால் நீங்க எங்களை புறக்கணித்துக் கொண்டே இருங்க, ஆனால் நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம். பார்த்தால் பாவம், தொட்டால் தீட்டு போன்று நிதியமைச்சர் அவர்கள் தமிழகம் என்ற வார்த்தையை சொன்னா தீட்டாய் விடுமா அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் அவர்கள் கேட்கின்றார். நீங்க வஞ்சித்தாலும் சரி, தமிழகத்துடைய வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, நாங்கள் வளர்ந்து கொண்டேதான் இருப்போம் அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டு அண்ணா சொன்ன வார்த்தையை கோடிட்டு காட்டியிருக்கின்றார். என்னன்னு பார்க்கும்போது, என்னால் செய்வதை நான் செய்துவிட்டேன், இனி மத்திய அரசாங்கம் செய்வதை செய்யட்டும், பின்னாடி வருகின்ற தம்பிகள் பார்த்து கொள்வார்கள் அப்படின்னாரு. அதே மாதிரி நீங்க தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருங்கள், ஆனால் எங்க வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம் அப்படின்னு பட்ஜெட்ல தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, புறக்கணித்திருக்கின்றார் என்று சொல்லிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம் முதல்வர் ஆவேசமாக பேசியிருக்கின்றார். இந்தியாவில் இரண்டு துயர சம்பவங்கள் நடந்து போய்விட்டதாக முதல்வர் வருத்தப்பட்டாரு. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்பாகத்தான் அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கெல்லாம் மனசே உறுத்தலையா அப்படின்னு அண்ணாமலை வந்து முதல்வரை பார்த்து கேள்வி கேட்டிருந்தார். ஏன்னா பெண்களால வெளியே போகவே முடியலையாம், எங்குமே பாதுகாப்பு இல்லை, எந்த வயது பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிட்டு பெண்களுக்கு நடந்த துயர சம்பவத்தை பட்டியலிட்டு இருந்தாரு. உண்மையாகவே வந்து துயர சம்பவமா என்று பார்க்கின்ற பொழுது ஜோலார்பேட்டையில நடந்த விஷயம் இன்னைக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜோலார்பேட்டையில ஓடும் ரயில்ல ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை தந்தான் ஒரு காமுகன். அந்த பெண்ணு ஒத்துக்கல, உடனடியாக கையை உடைச்சான், காலை உடைச்சான், ட்ரெயின்ல இருந்தே கீய தள்ளினான். அதுல கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்மணி நான்கு மாதம் கர்ப்பமாக இருந்தார்கள். ஸோ இப்படி கர்ப்பிணி பெண்ணை ட்ரெயின்ல இருந்து பிடித்து தள்ளனா என்னாகும்? கைகால் உடைந்தது மட்டும் இல்ல, மண்டையிலும் அடிபட்டது, பேர் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அதனால அந்த பெண்மணியினுடைய கர்ப்பம் கலைந்து போய்விட்டது. இதை விட கொடூரம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்ததா? இல்ல இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலாவது நடந்ததா? நாம கூட கேள்விப்படாத பல விஷயங்கள் தமிழகத்தில் நடந்துகிட்டு தான் இருக்குது. மணப்பாறையில நான்காம் வயது படிக்கின்ற பெண்ணுக்கு, குழந்தைக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது மிக்க ஒரு பெரியவர் பாலியல் தொல்லை தந்தார். அந்த பள்ளியில இந்த மாணவிக்கு மட்டுமல்ல, இன்னொரு நான்காம் வகுப்பு படிக்கின்ற மாணவிக்கும் அவன் தொல்லை தந்திருக்கின்றான். இந்த கொடூரம் எங்க நடந்திருக்கிறது? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனை எங்க நடந்திருக்கிறது? அதே மாதிரி போச்சம்பள்ளியில மூன்று வாத்தியார்கள் பனிரெண்டு வயது கொண்ட ஒரு மாணவிய பதை பதைக்க கற்பை சூறையாடி அந்த பெண்ணை கர்ப்பமாகவே ஆக்கியிருக்கின்றார்கள். இந்த கொடூரம் வேற எங்க நடந்தது? ஒரே நாள்ல ஆறு பாலியல்கள், பெண் எஸ்ஐ தாக்கின விஷயங்கள் என்று அனுதினமும் அரங்கேறக்கூடிய அவலங்களை பட்டியலிட்டாரு. இதை பற்றியெல்லாம் முதல்வருக்கு நினைப்பில்லையா? இதை பற்றியெல்லாம் கவலை இல்லையா? மனசு கணக்கிலையா என்று தெரியல. ஆனா ரெண்டு துயர சம்பவங்கள் நடந்து போய்விட்டதா, அதை பற்றி பட்டியலிடுகின்றார். நம்ம தமிழகத்தில் ஒரு வழக்கம் இருக்கிறது. தமிழகத்தை தாண்டி எங்க எது நடந்தாலும் சரி, ஊடகங்கள் பேசும், திமுகவினர் கொதிப்பாங்க, போராட்டம் நடத்துவாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் நடந்தா அவங்க யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. ஆசிபா என்ற ஒரு நான்கு வயது குழந்தைய கோயில்ல வச்சு கெடுத்துட்டான் என்று சொல்லிட்டு மெழுகுவத்தி ஏந்தன நம்ம கனிமொழி அக்கா இன்னைக்கு நான்காவது படிக்கின்ற பெண்ணுக்கும் ஓடும் ரயில்ல பெண்ணை பிடித்து தள்ளி கர்ப்பம் கலைந்து போய் கனவே சிதைந்து இருக்கிறது. இதற்கெல்லாம் எப்போது மெழுகுவேத்தி ஏந்தி போறாங்க நம்ம கனிமொழி அக்கா அப்படின்ற கேள்விதான் எல்லாருடைய மனதிலும் இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரிகைகள் பேசல, ஊடகங்கள் பேசல, ஆனா பேசுறது ரெண்டே ரெண்டு பேர் தான், நம்ம அண்ணாமலையும் ஆளுநரும். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணிட்டோம்னா, அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டோம்னா நமக்கு எதிராக யாருமே கிடையாது. அவங்கள எப்படி தூக்குறது? அதுக்கு ஒரே வழி, அவங்க இருந்தா திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னா போதும். பாஜக திமுக ஜெயிப்பதை விரும்புமா? அப்போ திமுக வெற்றிக்கு எவன்டா ஆதாரமாக்குறான் பாரு, அவனை பதவி விட்டு தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகின்ற ரெண்டு பேருடைய வாயையும் அடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இவங்க ரெண்டு பேரும் பதவியில தொடரணும் என்று சொல்லிட்டு முதல்வர் ஆசைப்படுகின்றார். இந்த ரெண்டு பேரும் இல்லை என்றால் திமுகவை எதிர்ப்பதற்கு யாரும் கிடையாது. அப்படி எதிர்த்தாலும் பேசுவதற்கு ஊடகம் கிடையாது. திமுக தவறுகளை சுட்டி காட்டுறேன் என்று சொல்லிவிட்டு பெரியாரை மட்டுமே பேசி ஒட்டுமொத்த திமுக தவறுகளையும் மறக்கடிக்கக்கூடிய சீமான் கூட வந்து பாத்தீங்கன்னா திமுக சவால் இல்லை, ஆளுநரும் அண்ணாமலையும் தான் பெரிய சவால். அனுதினமும் நடக்கக்கூடிய விஷயங்களை அம்பலப்படுத்துகின்றார்கள். அண்ணாமலை காவல்துறை அதிகாரியா இருப்பதனால, டெல்லியில பாஜக ஆட்சி இருப்பதனால திமுக ஊழல்களை வந்து பாத்தீங்கன்னா உளவுத்துறை மூலமாக எடுத்து வெளியே கொடுத்துடுறாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உளவுத்துறை மூலமாக அதை எடுத்து அண்ணாமலை கிட்ட கொடுத்துடுறாங்க. ஸோ ஆளுநர் அரசியல் செய்ய முடியாது. ஆனா மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை எல்லா தகவலையும் பெற்று புள்ளி விவரத்துடன் வந்து திமுக அரசாங்கத்தை பொளந்து கட்டுகின்றார். அப்போ யாரை காலி பண்ணணும்? ஆளுநரை, அண்ணாமலை. அதற்காகத்தான் அவங்க ரெண்டு பேரும் தொடரட்டும்பா, நாங்க தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம், பொய்யான தகவல் சொல்றாங்க அப்படின்னு நம்ம முதல்வர் அதிரடியாக அறிவித்திருக்கின்றார். சோ முதல்வருடைய ஆசை நிலைக்கணுமா? அண்ணாமலையும் ஆளுநரும் தொடரணுமா? திமுக வெற்றி பெறுமா? இல்ல திமுகவுக்கு முடிவுரை எழுதுவாங்களா? நீங்க சொன்னாதான் சரியா இருக்கும். நன்றி நண்பர்களே.